ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. Porur ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சுத்தி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். லே அவுட்னா எப்படி இருக்கும்னா பக்கத்துலேயே வீடுங்க இருக்கணுங்க. நிறைய இடத்துல ஆட்ல போடுவாங்க வீடுங்க பக்கத்துலன்னு சொல்லிட்டு எங்கேயோ வீடுங்க இருக்குங்க. இப்போ பாருங்க, பக்கத்துலேயே வீடு, சூப்பரான லொகேஷன் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நம்மளோட சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன்ல வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா போரூர் ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு வந்து பாஸ் பண்ணிக்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா போரூர் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு பக்கத்தில் எல்லா அம்யூனிட்டிஸும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இது வந்து போரூர் டு கெருகம்பாக்கம் வழியாக உங்களுக்கு அனகாபுத்தூர் போகிற ரூட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பாஸ் பண்ணி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க, இல்லைனா உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பாருங்க, ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் தான் இருக்குது. இந்த ஏரியாவில் இது வந்து 40 ஃபீட் ரோடு, 30 ஃபீட் ரோடு, எல்லா வந்து அம்யூனிட்டிஸும் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் மொத்தம் 3 பார்க் இருக்குது உங்களுக்கு வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து பெரிய பெரிய ரோட்ஸ் தாங்க. எல்லா அம்யூனிட்டிஸும் உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.